ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த சாஹின் ஃபாத்திமான்னு சொல்லிட்டு அந்த மாநில நிர்வாகி ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வெளியே வராங்க. துலுக்கட்சிக்கு வாய் அதிகம் அப்படின்னு சொல்லி உங்க குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அப் அப் அப்படி
ஹுமாயூன் கபீரை வச்சு மிரட்டலும் விட்டுருக்கீங்கன்னு
துளுக்கச்சிட்டால என்ன பேச்சு இருக்கு, துளுக்கச்சிட்டெல்லாம் மல்லு கட்ட முடியுமா, அவங்கள்ட்ட வாய் கொடுக்காத.
இருக்குல்ல,
அவங்க ஆதாரப்பூர்வமா தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
அப்படி ஆதாரம்ன்றதும் ஒன்றும் கிடையாது தம்பி.
ம் ம்
சும்மா நீங்கள் கட்சியை விட்டு வெளியில் போனீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ம் ம்
நல்ல கட்சி, சூப்பர் கட்சி, நல்லா இருந்துச்சு கட்சி, என்னை பயங்கரமாக கவனிச்சுக்கிட்டாங்க, நான் தான் பிடிக்காம வந்துட்டேன்னு சொல்லுவீங்களே?
ம் ம் ம்
அப்படி சொல்லுவோமா? இப்போ நானே நாளைக்கு Naamtamilar கட்சியோடு முரண்படுறேன்னா நான் என்ன செய்வேன்னா அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை வைக்க தான் செய்வேன்.
ம் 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 ம்
சொ சும்மா போவேன் நான். Naamtamilar கட்சியில் நான் இருந்தேங்க, நல்லா இருந்துச்சுங்க, அருமையான கட்சிங்க, சிறந்த கட்சிங்க, அந்த கட்சி ஆட்சிக்கு வரணுங்க, நான் கட்சியை விட்டு வெளில போகிறேங்கன்னு சொல்லுவேனா?
ம் ம் ஆ ஆ
அப்படி சொல்ல மாட்டேன்ல.
ம் ம்
நான் என்ன செய்வேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு அபாண்டமாக பல குற்றச்சாட்டுகளை வச்சு விடுவேன்.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சதையோ தெரியாததையோ அந்த நேரத்தில் பத்து பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவான், நீங்கள் இப்படி சொல்லுங்கள் அப்போ தான் பெருசாகும்.
ம் ம் அதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன துலுக்கட்சி அப்படி துலுக்கட்சிட்ட வந்து பேசாத, துலுக்கட்சிக்கு வாய் அதிகம் அப்படின்னு சொல்லி உங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதெல்லாம் அப் அப் அப்படிலாம் வந்து
ஹுமாயூன் கபீரை வச்சு மிரட்டலும் விட்டுருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் கிடையாது.
இந்த Naamtamilar கட்சி அரசியல் வெல்லே வெல்லாது. உங்க Naamtamilar கட்சிக்கு பிஜேபி பரவாயில்ல, திமுக பரவாயில்ல, அதிமுக பரவாயில்ல, அத்தனை கட்சியும் பரவாயில்ல. இஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகமா? நான் சொன்ன அதே நூறு சதவீதம் நானும் ஒத்துக்கிறேன், துளுக்கட்சி தான். எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நான் சொல்றேன். சீமா நான் நான் அண்ணன் அண்ணன் தான் சொல்லியிருப்பேன் இதுக்கு முன்னாடி. இதுதாங்க எங்க வளர்ப்பு, அதுதாங்க துளுக்கட்சியோட வளர்ப்பு. வணக்கம், நான் shakinfathima. மூன்று மாசத்துக்கு முன்னாடி Naamtamilar கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளர் இளைஞர் பாசறையா பயணிச்சுட்டு இருந்தேன். கட்சியிலேருந்து நான் வெளியேறிட்டேன். அது வெளியேறும்போது நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது நான் வந்து ஒரு லெட்டர் பேடு போட்டு இந்த கட்சியை விட்டு நான் வெளியே வரேன், எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது, அந்த சம்பவத்துக்கு அடுத்து நான் வெளியே வந்துட்டேன். அது என்னன்றது ஒரு இன்டர்வியூ மூலியமா நான் கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து பதில் வந்து முத்துப்பாண்டி அண்ணன் வந்து மருது மக்கள் இயக்கம் முத்துப்பாண்டி அண்ணன் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து இவங்க சொல்றதெல்லாம் அவதூறு, பொய், நூறு சதவீதம் பொய்ன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது தேர்தல் நேரத்தில் மதுரை மாவட்டத்தில் மேலூர் தொகுதியில் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதாவது வேட்பாளரை கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம். அப்போ போகும்போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அங்கே இருக்கிற மாநில மகளிர் பாசறை ரெண்டு பேர் வந்து ம அந்த வேட்பாளர் கூட இருந்துட்டு பிரச்சாரம் பண்ணுறதுக்காண்டி போயிருந்தாங்க. அவங்க வேட்பாளர் வந்து சத்யாதேவி அக்கான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள தான் மதுரை மாவட்டத்தில் வேட்பாளராக நிப்பாட்டியிருந்தாங்க. அவங்க வந்து எங்களை வந்து இளைஞர் பாசறை சார்பாக நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். நாங்கள் போயிட்டு இருக்கும்போது இந்த நிகழ்வெல்லாம் நாங்கள் Naamtamilar கட்சி அத்தனை பேர் வந்து எல்லாரும் உட்காந்து அந்த பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கே வந்து மகளிர் பாசறையில் பயணிக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் பெண் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க பேர் நான் ஏற்கனவே வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தேன், சாரல் பாண்டியம்மான்ற ரெண்டு பேர் பேர் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து அந்த தொகுதிக்காரவங்க போய் பிரச்சாரம் பண்ணணும், இது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். அந்த தொகுதியில் இருக்கிறவங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அவங்க தான் போய் பிரச்சாரம் பண்ணாதான் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அறிமுகமாகும். அவங்க போய் நான் போய் ஓட்டு கேட்டால் தான் அந்த இடத்துல நடக்கும், அதாவது வே ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காண்டி தான் அங்கே அங்கே சாந்தி அம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க.
அவங்க போய் ஓட்டு கேட்க போனாங்க. அப்போ போகும்போது அவங்கள வந்து அவங்க வந்து கொஞ்சம் வயசானவங்க, ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது அந்த அந்த அம்மாவுக்கு இருக்கும். அவங்கள வந்து நாங்கள் வந்து வண்டியில் ஏற முடியல, நீங்கள் போய் முன்னாடி போய் உங்க எங்களை மாதிரி பெண்கள் வெளியே வந்து இந்த தளத்தில் நின்று போராடுறோம், வாக்கு கேளுங்கம்மா அப்படின்னு சொல்கிறக்காண்டி நான் வண்டியில் போகும்போது சடனாக வந்து அந்த சாரன்றவங்க வந்து துளுக்கட்சியெல்லாம் வண்டியில் ஏறக்கூடாது, துளுக்கட்சிட்டெல்லாம் என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மான்றவங்கள்ட்ட சொன்னாங்க. சொல்லும்போது ஒரு பாண்டியம்மா வந்து கொஞ்சம் கூட ஒரு மரியாதையே இல்லாமல் ரோட்டில் வந்து எப்படி வந்து கத்துவாங்களோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப மோசமாக கத்தி கத்தி ஒரு லவுட் ஸ்பீக்கரை அந்த மாதிரி கத்தி கத்தி வந்து சண்டை போட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. சாந்தி அம்மாட்டையும் சரி என்கிட்டையும் சரி. நாங்கள் வந்து அது வந்து அழகர் கோயில் வாசல்னால நாங்கள் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துனால நாங்கள் வந்து நகண்டு வந்துட்டோம். நான் எதையுமே சொல்லலை, என்னோட கணவரை கூப்பிட்டு நான் நகண்டு வந்துட்டோம். அங்கே இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் தெரியும், அங்கே இருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒரு அண்ணனுக்கும் தெரியும், எல்லா நிர்வாகிகளுக்கும் தெரியும். இதை நடந்த எல்லா அந்த அந்த சம்பவங்கள் தெரிஞ்ச இத்தனை பேர்த்துக்கு தெரிஞ்சவர் இவர் அந்த ஸ்பாட்லேயே இல்லை. முத்துப்பாண்டின்றவர் வந்து அந்த ஸ்பாட்லேயே இல்லை, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. இதை மட்டும் இல்லாமல் அவர் வந்து Naamtamilar கட்சி நிர்வாகியும் இல்லை, ஒரு ஆதரிக்கிற ஒரு மருது மக்கள் இயக்கத்துலேருந்து ஆதரிக்கிற ஒரு ஒரு ஆள். அவர் என்ன பண்ணணும், பார்த்தேன்னா ஒரு எது தீர விசாரிக்காம அங்கே நடக்கவே இல்லை, நூறு சதவீதம் அது நடக்கவே இல்லைன்னு எந்த நோக்கத்தோட அவர் சொல்றாரு. ஒரு பெண் வந்து நானும் மாநில ஒருங்கிணைப்பாளர் தான், அவங்க சொல்றவங்களும் மாநில ஒருங்கிணைப்பாளர் தான், ரெண்டு பேர் இவ்வளோ பொறுப்புல இருக்கிற எங்களுக்கு இந்த மாதிரி எனக்கு ஒரு நிகழ்வு பிரச்சனை நடந்திருக்கு, நான் இதை உடனடியாக நான் வந்து சீமான்ட்ட கொண்டு போறேன். அவர்கிட்ட கொண்டு போகும்போது எந்த ஒரு ஒரு நடவடிக்கையும் இல்லை, எதுவுமே பண்ணலை. அவர் என்ன சொல்றாரு, இது வந்து வாக்குகளை நிப்பாட்டுறக்காண்டி செய்யற வேலை அப்படின்றாரு. அப்படி ஒரு நோக்கத்தோடு நான் செஞ்சிருந்தா நாங்க வந்து எதுக்காண்டி இந்த அரசியல் தளத்துக்குள்ள வந்தோம்? தமிழ் தேசிய அரசியல் வந்து எங்க அப்பா பழனி பாபாவோட அரசியலை வந்து நாங்க கொண்டு வரணும். அவரோட அந்த அரசியல் முடிஞ்சு போச்சு, தமிழ் தேசிய அரசியலை வந்து கொண்டு வரணும். அல்லா என்று சொல்வதற்கு முன் அம்மா என்று சொல்வேன்னு சொல்லிட்டு இஸ்லாம் எங்கள் வழி என்ப தமிழே எங்கள் மொழின்னு சொல்லி கொடுத்த காயிதே மில்லத்து எங்க தாத்தா, அவர் வழியில இந்த இந்த அரசியலை நாங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி தான் நாங்கள் seeman சொன்னதை அத்தனையும் நம்பி இந்த அரசியல் தளத்துக்குள்ள வந்தோம். ஆனா எங்களை வந்து எந்த இது சொன்னாலும் நாங்கள் அரசியல் எல்லாம் ச சகஜம்தான், அரசியல்ன்றது ஒரு சாக்கடை தான், அந்த சாக்கடை சுத்தம் பண்றதுக்கு தான் நாங்கள் இந்த தளத்துல வந்தோம். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்கணும், இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்லாட்டி பொறுமையா இருமா ஏதாச்சும் ஒன்று சொல்லியிருக்கணும். நான் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்ற காதிலே வாங்காம இது எல்லாருக்கும் தெரியும், அங்க இருக்கிற தலைமையில இருக்க சென்னையில உள்ள தலைமை அத்தனை பேர்த்துக்கும் இந்த இந்த சம்பவம் நான் கொண்டு போனேன், இது யாருமே காதுல வாங்கல. நான் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது எனக்கு வந்து ஒரு தனி மனித ஒழுக்கம் எனக்கு வேணும். நான் யோசிப்பேன், என்னோட மதத்தை பத்தி சொல்லும் போது என்னைய பத்தி சொல்லும் போது நான் அந்த இடத்துல எனக்கு ஒரு நெருடலாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து என்னோட மக்களை நான் காப்பாத்துறதுக்காண்டி தான் ஒவ்வொருத்தவங்களும் அரசியலுக்குள்ள வர்றாங்க. இதுல வந்து எந்த ஒரு சமூகத்தையும் சார்ந்தது இல்லை, எந்த ஒரு மதத்தையும் சார்ந்தது இல்லை. தனி மனிதனா மக்களுக்கு அரசியல் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு தான் நாங்க இந்த அரசியல் தளத்துக்குள்ள வரோம். அங்க நின்று என்னை என்ன ஒரு பெண்ணா வந்து எனக்கு என்ன வேணா திட்டிருக்கலாம், என்ன வேணா சொல்லியிருக்கலாம், ஒரு ஒரு இப்போ அரசியலுக்கான நோக்கமே இல்லாமல், அரசியல் சார்ந்த பெண்ணாவே இல்லாமல் அறிவற்ற பெண்களாக வந்து அந்த இடத்துல நின்று ஒரு கத்துறது, இந்த மாதிரி துளுக்கட்சின்னு பேசுறது, அது வந்து ரொம்ப வந்து ஒரு அசிங்கமான செயலாக இருந்துச்சு. அதுக்கு மேலே அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சாரத்துக்கு போக பிடிக்காதனால தான் நான் வந்து கடைசி ஒரு ஒரு வாரம் பிரச்சாரத்தை நிப்பாட்டி அமைதியாக இருந்தேன். அப்படி இருந்தும் நான் ஒரு இளைஞர் பாசறையில் இருக்கிற அத்தனை தம்பிமார்களையும் தங்கைமார்களையும் போய் வேலை பார்க்க நான் போய் சொன்னேன். அதை சத்யாதேவிட்ட நான் டெய்லி அவங்ககிட்ட பேசிட்டு அத்தை போய் பேசி என்னன்னு சொல்லி நிகழ்வுல இருந்து பார்க்க சொன்னேன். பார்த்துட்டு வாக்குச்சாவடியில் ஓட்டில் வந்து பூத்தில் ஆள் முதற்கொண்டு நான் போட சொன்னேன். போட்டுட்டு நான் இல்லை. அதுக்கப்புறம் எலெக்ஷன் அன்றைக்கி நான் மறுநாள் நடக்குதுன்னா அன்றைக்கி நான் இரவு வந்து தலைமைக்கு நான் வந்து ஒரு க அது வரைக்கும் எனக்கு பதில் வரவே இல்லை. தலைமைக்கு ஒரு லெட்டர் பேட் நான் அனுப்புகிறேன். நானும் என் கணவரும் சேர்ந்து தான் பயணிச்சோம் இந்த கட்சியில். எனக்கு கணவர் சொல்லி தான் நான் இந்த இந்த கட்சிக்கு அரசியலை வந்து, இல்லாட்டி எனக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது. என் கணவர் தான் இவ்வளோ தூரத்துக்கு என்னை வந்து அரசியல் வந்து இப்படி தான் இருக்கணும், இந்த அரசியல் சரியாக வரும், Naamtamilar கட்சி சரியாக வரும், இந்த அரசியல் நமக்கு நம்ம பழனி பாபா வந்து மறைஞ்ச அரசியலை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு தான் என்னை இந்த அரசியல் தளத்துக்குள்ள கொண்டு வந்தார். அப்பேற்பட்ட அரசியலை நான் கொண்டு வரணும் தான் நானும் என்னோட கணவரும் குடும்பமாக பயணித்தோம். அப்படி இருக்கும்போது எனக்கு அவர் சொன்னார், நானும் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எந்த ஒரு பதிலும் வராதனால நான் கட்சியை விட்டு வெளியே வரேன், எனக்கு அரசியல் தளம் வேண்டான்னு சொல்லி தான் நான் நின்றுருந்தேன். அந்த நேரம் வந்து நாங்கள் நோன்பு மாதம், நாங்கள் வந்து நோன்பு வச்சு கொண்டு இந்த அரசியலுக்குள்ளே போய் மக்கள்கிட்ட போய் வாக்கு சேர்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் seeman பேச்சு கேட்டு நாங்கள் எல்லா மக்கள்கிட்டையும் போய் வாக்கு சேகரித்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு பதில் எங்களுக்கு வரவே இல்லை. வராதனால நாங்கள் லெட்ரு பேடு போட்டுட்டோம். அங்கே இருக்கிற இதே வந்து Naamtamilar கட்சிக்குள்ளே தலைமைக்கு லெட்ரு பேடு அனுப்பிச்சு இதே Naamtamilar கட்சிக்குள்ள அங்கே இருக்கிற யாரோ ஒரு ஆள் தான் திமுகவுக்கோ இல்லை ஊடகத்துக்கோ பதில் வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க, ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி எங்களுக்கு வெளியே வந்துச்சுன்னு, அந்த லெட்ரு வந்து வெளியே வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியலை. நாங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க எலெக்ஷனுக்கு முதல் நாள் இந்த வேலையை பண்ணிக்கூடாது, எலெக்ஷனுக்கு முதல் நாள் பண்ணிக்கூடாது. நான் நினச்சிருந்தா நிகழ்வு நடந்த அடுத்த நிமிஷமே போய் அத்தனை ஊடகத்துலேயும் போய் அத்தனை சோசியல் மீடியாலையும் போய் இந்த Naamtamilar கட்சி கிளி கிளி கிழிச்சிருக்க முடியும் அவங்க பண்ண வேலையை. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான அரசியல் வந்து உள்ளுக்குள்ள நடந்துட்டு இருக்கு, மத அரசியல் நடந்துட்டு தான் இருக்கு. நான் அப்படி கெட்டவளா இருந்திருந்தா அந்த இடத்துல நான் வந்து அந்த பத்து நாளைக்கு முன்னாடியே நான் பிரச்சாரத்தை நிப்பாட்டி இருக்க முடியும். எல்லா சமூக ஊடகத்தையும் போய் நீ துளுக்கட்சியா எனக்கு சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் நூறு சதவீதம் ஒத்துக்கிறேன், நீங்க சொன்ன அதே நூறு சதவீதம் நானும் ஒத்துக்கிறேன், நான் துளுக்கட்சி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இன்டர்வியூல நீங்க சொல்லியிருக்கீங்க, என்ன சொல்லியிருக்கீங்க, ஆதி தமிழ்குடியை வந்து ஏதாவது திட்டணும்னா மதத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப ஆதி தமிழ்குடியை வந்து நீங்க தான் வந்து ஏழ்மைப்படுத்துவீங்களா? அப்ப இதே வந்து இஸ்லாமியர் இப்படி ஏழ்மைப்படுத்துவீங்களா? எங்களை எப்படி நீங்க சொல்ல முடியும்? ஒடுக்கப்பட்ட சமூகம் நீங்க எப்படி சொல்ல முடியும்? முதல் அது சொல்றதே தப்பு. யார் ஒடுக்கப்பட்ட சமூகம்? எங்க பழனி பாபாவை சொன்ன அரசியலை நாங்க கொண்டு வரணுன்றது இஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகமா? இனி எந்த பெண்ணாச்சு Naamtamilar கட்சியில இஸ்லாமிய பெண், நான் வெளியே வந்துட்டேன், இனி ஒருத்தனு கூட அங்க இருக்கிற அத்தனை பேரும் சரி, Naamtamilar கட்சியில இருக்கிற பெண்கள் இஸ்லாமிய பெண்களை இனி தொடர்னாலும் பயப்படுவாங்க. வா ஒரு வார்த்தை இனி துளுக்கட்சினாலும் சரி எதுனாலும் சொல்றதுக்கு பயப்படாங்க சொல்லி தான் நான் தைரியமா வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்குறேன். கட்சியில சேரும் போதே அத்தனை எங்க எங்களோட சகோதரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் ஃபுல்லாக சொன்னாங்க, Naamtamilar கட்சிக்குள்ள போகாத, அந்த கட்சி பிஜேபி பி டீம் வேணாம், அவங்க வந்து பாதி வந்து பிஜேபி உட்காரதான் வேலை பார்க்குறாங்க. நான் இப்போ சொல்றேன், உங்க Naamtamilar கட்சிக்கு பிஜேபி பரவாயில்ல, திமுக பரவாயில்ல, அதிமுக பரவாயில்ல, அத்தனை கட்சியும் பரவாயில்ல. ஆனா Naamtamilar கட்சி உள்ள தமிழ் தேசியம்னு ஒரு அரசியலை சொல்லிட்டு முழுக்க முழுக்க மத அரசியல், ஜாதி அரசியல், எல்லா பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லாம எல்லா க கடத்தல், அடுத்தவங்கள்ட்ட அந்த நிதி வாங்குறேன்னு சொல்லி வசூல் பண்றது, எல்லா ஏ டு இசட் உங்க கட்சியில இருக்கு. அது இல்லை நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு ஆதாரமே நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி saattai துரைமுருகன் ஆடியோல ஃபோன்ல ஆடியோ வந்துச்சு, அதை பார்த்தீங்களா? காளியம்மாக்காவை பத்தி பேசுனது பார்த்தீங்களா? அப்போ அதையும் நீங்க பொய்ன்னு சொல்லுவீங்க. ஏன்னா இஸ்லாமிய துலுக்கட்சி இல்லைன்னு போய் நான் அத்தனை பேர் வரிஞ்சு கட்டிட்டு வந்தீங்கல்ல Naamtamilar கட்சி அண்ணன் தம்பிகள்லாம், இதே மாதிரி நீங்க வந்து காளியம்மாக்காவை பேசுனதையும் பொய்ன்னுவீங்க. என்ன அப்படி இல்லைன்னுவீங்க. இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே முட்டு கொடுத்து கடைசியும் சொல்லணும்னா தமிழ் தேசியம் வெல்லவே வெல்லாது. நீங்க வந்து தலைவரை மனசுல நினைச்சாலும் சரி, பழனி பாபா பத்தி அரசியல் நினைச்சாலும் சரி, காயிதே மில்லத் அரசியல் சொன்னாலும் சரி, எந்த தலைவர் அரசியல் பண்ணாலும் இந்த Naamtamilar கட்சி அரசியல் வெல்லவே வெல்லாது. கடைசி வரைக்கும் ஒரு கவுன்சிலர் என்ன, ஒரு வேட்பாளர்ல ஒரு வார்டுல கூட யாருமே வெல்லவே முடியாது. இது நாங்க ஊண்டி அடிச்சு உறுதி சொல்லுவோம். நீங்க மருது மக்களுக்கு முத்துப்பாண்டியனுக்கு தான் நான் மெயினாக அந்த வீடியோ கொடுக்குறேன். நீங்க என்ன சொன்னீங்க? இதுக்கான இந்த கட்சியை விட்டு அரசியலை விட்டு வெளியே போனவங்க Naamtamilar கட்சி விட்டு அரசியல் ஒண்ணு நான் திமுக அதிமுக பணம் வாங்கியிருப்பேன்னு ஒரு கட்டுக்கதையை நீங்க இழுப்பீங்க. இன்னொன்னு என்ன சொல்வீங்க? இல்லைன்னா இவங்க வந்து வேற அரசியல்ல போய் வேற கட்சியில போய் சேர போறாங்க, அதுக்காக தான் இவ்வளவு பேசுறாங்கன்னு சொல்லுவீங்க. நாங்க வேற கட்சியிலையும் அரசியல போய் சேரல, நாங்க பணம் வாங்கியிருக்கோமா வாங்கலையான்னு சொல்லுவோம். கூட Naamtamilar கட்சியில இருக்கிற மதுரை மாவட்டத்துல போய் விசாரிச்சு கேளுங்க எப்படின்னு. நாங்க எப்பேற்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம், எப்பேற்பட்ட அரசியலை பண்றோம், உங்க seeman அண்ணன் கார் யார்கிட்ட இருக்கு, எவ்வளவு சொல்லி எங்கிட்ட வந்து ஏமாத்தி வித்தாரு, எல்லாத்தையும் நீங்க கேட்டுட்டு அப்புறம் நாங்க மற்ற கட்சியில பணம் வாங்கினோமா வாங்கலைன்னு அதையும் ஊண்டி அடிச்சுதான் இந்த இடத்துல நான் வந்திருக்கேன். அதே நான் உங்கள்கிட்ட ப திருப்பியும் சொல்றேன், ஒரு துளுக்கட்சியா சொல்றேனே முத்துப்பாண்டியனே, என்ன நாங்க வந்து திமுக ஆட்சியிலையும் போய் சேரலை, அதிமுக ஆட்சி கட்சியிலையும் போய் சேரலை, இல்லை வேற எந்த அரசியல் கட்சியிலையும் நாங்கள் சேரலை. நாங்கள் Naamtamilar கட்சி விட்டு வெளியே வந்த என்னை என்னைய வந்து ஒரு பாதிப்புன்னொடனே வெளியே வந்த தம்பி தங்கைகள் அத்தனை பேர் இருக்காங்க, மகளிர் ரெண்டு மூணு பேர் வெளியே வந்திருக்காங்க. அவங்களுக்காக இந்த தமிழ் தேசிய வெல்லணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தமிழ் தேசியத்தை மட்டும் நாங்கள் அரசியலை வச்சு நாங்கள் ஏமாத்த மக்களை வந்து Naamtamilar கட்சி மாதிரி ஏமாத்த நாங்கள் விரும்பலை. எங்களுக்கு உண்டான அரசியல் தளத்தை உருவாக்கியிருக்கோம். முக்கியமாக Tamilnadumannurimaikatchi, இந்த மூணு மாசமா நான் இன்டர்வியூ கொடுக்காத காரணம் இதுதான். தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி அரசியல் தளத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த கட்சியில வெறும் அரசியல் சார்ந்து மட்டும் அல்லாமல் அத்தனை தம்பிமார்களுக்கும் சரி, அங்க இருக்கிற பெண்களுக்கும் சரி, தங்கைகளுக்கும் சரி, பொருளாதார ரீதியா, அதாவது பொருளாதார ரீதியா வியாபார ரீதியா அவங்கவுங்க செய்யற தொழில் வந்து எப்படி வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்களோட வளர்ச்சிக்காகவும் எங்க எல்லாரோட மக்களுக்காக வந்து சமூக நல பணிக்காக செய்யறதுக்காண்டி தான் இது தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். தயவு செய்து Naamtamilar கட்சி அண்ணன் தம்பிகளுக்கு ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், கொஞ்சமாச்சும் விழிச்சுக்கோங்க. முக்கியமாக இஸ்லாமியர்கள், அங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்காக நான் சொல்கிறேன். துளுக்கட்சின்னு சொன்னதுக்கப்புறம் யாராச்சும் ஒருத்தங்களாச்சும் கேள்வி கேட்பாங்களா? அதுக்கு பதில் வருதான்னு மட்டும் பாருங்க உங்க அண்ணன் சீமான்ட்ட இருந்து.
மருது மக்கள் இயக்கம் முத்துப்பாண்டி அண்ணனுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் நான் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இது பொய்ன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் ஆதாரம் தரதுக்கு நூறு சதவீதம் திருப்பியும் சொல்கிறேனே, நீங்கள் நூறு சதவீதம் அப்படி நடக்கவே இல்லைன்னு நூறு சதவீதம் நான் ஆதாரம் தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீங்களும் விவாத மேடைக்கு வாங்க, நானும் விவாத மேடைக்கு வரோம். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு சேனலில் உட்காருவோம். நான் இந்த ஆதாரத்தை வெளியிட நான் தயாராக இருக்கேன். தயவு செய்து உள்ளே இருக்கிற பெண்களுக்கு அவதூறு பரப்பி இப்படியெல்லாம் வந்து ஒரு அரசியல் தளத்தை தயவுசெய்து பண்ணாதீங்க. இது வந்து நான் அந்த கட்சியில் பயணிச்சனால சொல்கிறேன். க தலைமையில் இருக்கிற அத்தனை பேரும் எப்பேற்பட்ட ஆளுகள் எங்களுக்கு தெரியும். கீழே இருக்கிற உறுப்பினர்லேருந்து பொறுப்பாளர் வரைக்கும் நான் சொல்கிறேன். போன இன்டர்வியூவில் நான் பேசும்போது எல்லாரும் சொன்னீங்க, நீ இன்னும் வந்து அந்த கட்சிக்குள்ளே தான் இருக்கியா, அண்ணன் அண்ணன் சொல்லிக்கிட்டே தான் இருக்கியா. சீமா நான் நான் அண்ணன் அண்ணன் தான் சொல்லியிருப்பேன் இதுக்கு முன்னாடி. இதுதாங்க எங்கள் வளர்ப்பு, அதுதாங்க துலுக்கட்சியோட வளர்ப்பு. நன்றி.